இன்றைக்கி நான் அரைக்கீரையை வச்சு ஒரு கடையல் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் இன்றைக்கி கடையல் பண்ணுறதுக்காக ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய கட்டு தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இதை தண்டு தனியாகவும் இலை தனியாகவும் பிரித்து கைப்பாத்துக்கலாம். பொதுவாக கீரை அப்படின்னாலே ரொம்ப குளிர்ச்சி தன்மை வாய்ந்தது. அதனால இந்த மாதிரி வெக்க காலத்துலலாம் வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாவது நம்ம எந்த கீரையாக இருந்தாலும் சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளோட பாடி ஹீட் வந்து ஓரளவுக்கு நல்லா பேலன்ஸ்ட் ஆகும். இப்போ பாருங்கள், நான் கைப்பாத்து எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நல்லா மண் இல்லாமல் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயத்தை வெட்டி சேர்த்துக்கங்க. அஞ்சு பல் பூடு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். உப்பு எதுவும் இப்போ சேர்த்துற வேண்டாம். அதே மாதிரி காரத்துக்காகவும் எதுவும் சேர்த்துற வேண்டாம். இப்போது ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையை வச்சு கீரையை மட்டும் கொஞ்சம் பரட்டி கொடுத்துக்கலாம். அப்போ தான் வெங்காயமும் வெள்ளைப்பூடும் அடியில் போய் நல்லா வெந்து வரும். நம்ம வந்து காரத்துக்காக தாளிக்கும் போது கடைசியாக வத்தல் சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கீரையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிருச்சு பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு தடவை நான் நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது கீரை நிறைய இருந்ததில்ல, இப்போ பாருங்கள் நல்லா குன்னிருச்சு. ஒரு தடவை கலந்துட்டு மறுபடியும் இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கிறேன். பாருங்கள், மொத்தம் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா நான் மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் நல்லா பல்ஸ் கொடுத்து தான் அரைச்சிக்கிறேன், ரொம்ப அரைக்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ரொம்ப அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து மிக்சிலேயே சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நான் வந்து ஒன்று ரெண்டுமா அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இதை நான் டிஃபன் பாக்ஸுக்கு மாற்றிட்டு இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து அவிக்கும் போதே உப்பு சேர்த்துட்டோம்னா கடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் இது கூட தாளிப்பு சேர்த்துக்கிறேன். தாளிப்பு வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சோன்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகு, வெங்காயம், வத்தல் சேர்த்து தாளித்து உள்ளே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளோட அரைக்கீரை கடையல் வந்து ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் மணமாகவும் தயாராகிருச்சு. கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.